தொழுகையை பேணி வரும் நல்ல மனிதர்க்கு நரகமில்லை. இறைவனின் கிருபையினால் அந்த வாழ்க்கையில் கவலை இல்லை. வாழ்வின் அனைத்து நிலையிலும் தொழுகை நிலை நிறுத்திடி. மூச்சையாகும் வரையிலும் முறையாய் அதனை பேணிடி. இந்த வாழ்க்கையை சீர் செய்திட மகத்தான இறைவன் தந்த அருட்கொடையே. தொழுகையை பேணி வரும் நல்ல மனிதர்க்கு நரகமில்லை. இறைவனின் கிருபையினால் அந்த வாழ்க்கையில் கவலை இல்லை. தொழுகைதான் எப்போதும் மூமின்கள் அடையாளம். தொழுகைக்கு உண்டான கண்ணியங்கள் ஏராளம். தொழுகையின் மூலமே நம் தரஜா கூடுமே. தொழுகையின் மூலமே நம் பாவங்கள் நீங்குமே. இறைவன் ஆசையை பெறுவதற்கு நாளை வாதாடும். உயர்ந்த ஜன்னத்துல் ஃபிர்தௌஸும் நாளை உனக்காகும். இந்த தொழுகை போல சிறந்த அமல்கள் ஏதும் இல்லை. தொழுகையை பேணி வரும் நல்ல மனிதர்க்கு நரகம் இல்லை. இருவையும் கிருபையினால் அந்த வாழ்க்கையில் கவலை இல்லை. இஸ்லாத்தின் தலையான இறையோனின் அருளாகும். மூமின்கள் சுகங்காணும் உயர்வான அமலாகும். தொழுகையின் மூலமே இறை உதவியை கண்டு கொள். அந்த உதவியின் மூலமே நம் வாழ்க்கையை வாழ்ந்து கொள். தினமும் தொழுது வருவதனால் உள்ளம் சுகமாகும். தீய தீய குணங்கள் எல்லாம் உன்னில் தொலைவாகும். இந்த தொழுகை போல சிறந்த அமல் ஏதும் இல்லை. தொழுகையை பேணி வரும் நல்ல மனிதர்க்கு நரகமில்லை. இறைவனின் கிருபையினால் அந்த வாழ்க்கையில் கவலை இல்லை. வாழ்வின் அனைத்து நிலையிலும் தொழுகை நிலை நிறுத்திடி. மூச்சையாகும் வரையிலும் முறையாய் அதனை பேணிடி. இந்த வாழ்க்கையை சீர் செய்திட மகத்தான இறைவன் தந்த அருட்கொடையே. தொழுகையை பேணி வரும் நல்ல மனிதர்க்கு நரகமில்லை. இறைவனின் கிருபையினால் அந்த வாழ்க்கையில் கவலை இல்லை.